Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிற நெக் டிசைன்ஸ் தான் ஒன்று எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். கேன்வாஸ் பார்த்திங்கன்னா நெக் வித்துலேருந்து ஒரு 1 இன்ச்சும் நெக் டவுன்லேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேன்வாஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ளவுஸோடைய ஃபோல்டிங் எஜ்ஜை இப்படி நம்ம சென்டராக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு தையல் கொடுப்போம் இல்லையா, அந்த தையலையும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த லைன்ஸ் எல்லாம் நம்ம லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இந்த லைன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிக்கோங்க. நான் இந்த லைன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிவிட்டு இதில் எப்படி நம்ம ஸ்கேலப் ட்ரா பண்ணுறது பார்க்கலாம். நெக் வித் பார்த்திங்கன்னா இங்கே வந்து 2.5 தான் இருக்குது. ஸோ அதனால் நான் எக்ஸாக்ட்லேருந்தே மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கேலப் நெக் டிசைன் பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராலேருந்து எல்லா டிசைனுமே நம்ம எக்ஸ்ட்ராலேருந்து மட்டும்தான் மார்க் பண்ணுவோம். ஏன்னா அது நம்ம அந்த இடத்துல கட் பண்ணிட்டோன்னா எக்ஸாக்டில் தைச்சிடுவோம். பட் ஸ்கேலப் எப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவில் வச்சிங்கன்னா இன்னும் கர்வ் கொஞ்சம் க்ளோஸாக வரும், உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. நெக் வித்து கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி எக்ஸாக்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 2 inch 2 inch line mark பண்ணேன் இல்லைங்களா, அது வந்து ஸ்கேலப்போடைய ஹைட்டுக்கு. இப்போ அதோடைய ஸ்கேலப்போடைய அந்த கர்வ் எவ்வளோ தூரம் வரணுன்றதை பார்த்திங்கன்னா 0.7 நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதை வந்து இந்த மூடி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் கர்வ் எனக்கு பெருசாக வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி மூடி எடுத்துக்கிட்டு நான் இந்த 2 இன்ச் லைன்லேருந்து அந்த 0.7 மார்க் பண்ணோம் இல்லையா, அதோடு கனெக்ட் பண்ணிவிட்டு கர்வ் ட்ரா பண்ணிக்கிறேன். நீங்கள் எக்ஸாக்டில் இருந்து தான் அந்த கர்வ் ட்ரா பண்ணணும். நான் எக்ஸாக்டில் இருந்து தான் ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து என்னுடைய நெக் வித்து பார்த்திங்கன்னா 8.5 இருக்குன்றதுனால நான் 2 இன்ச் 2 இன்ச்சாக 3ஆக டிவைட் பண்ணிவிட்டு நான் பண்ணுறேன். ஸோ நீங்கள் 9 இன்ச் 10 இன்ச் வைக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 3 ஸ்கேலப் போதும்ன்றதுனால நான் இந்த மாதிரி நான் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கிறேன் கர்வியாக. அதுவும் எக்ஸாக்ட்லேருந்தே மார்க் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த லைன்லேருந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச் கேன்வாஸ்க்கு கொடுக்கணும் இல்லையா, அதை மார்க் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் இது வந்து பிகினர்ஸ்க்கு புரியணுன்றதுனாலே கொஞ்சம் உங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ் இதை நீங்கள் நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அந்த கர்வ் பார்ட்டை. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேன்வாஸில் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுறது பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் இல்லையா கேன்வாஸ்க்கு, அதை நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிக்கிட்டு இப்போது நான் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பின் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த இடத்துல இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸாக்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பை கட் பண்ணணும். ஸோ அதுக்கு பின் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு.
பின் பண்ணிட்டோன்னா டூ சைடுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கேன்வாஸ் வந்து ஒரு சைடு கரெக்டாக ஒரு சைடு மிஸ்டேக் ஆகிடும். ஸோ அதனால் நான் இப்படி பின் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஷேப்பை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணுங்கள். நியூஸ் பேப்பரில் நீங்கள் கட் பண்ணி பார்க்க சொல்கிறது எதுக்காகனா, நிறைய கட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த நெக் ஷேப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக நீங்கள் கேன்வாஸில் ஃபேப்ரிக்கில் போயிட்டீங்க அப்படின்னா மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் இதை இப்படி ட்ரை பண்ணுங்கள். பேப்பர் கட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் வந்து கேன்வாஸில் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த கர்வி பார்ட்லலாம் கரெக்டாக நம்ம என்ன லைன் ட்ரா பண்ணியிருக்கோமோ அங்கே மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நான் இப்படி கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த கர்வியாக இங்கே கட் பண்ணணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேன்வாஸில் வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறது கூட நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எப்படி நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். லைனிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சென்டரில் வைக்கணும். ஸோ அதை எப்படி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம லைன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எக்ஸாக்ட் லைன்ஸ், அதை நீங்கள் ஒரு வாட்டி டேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் இந்த பக்கமும் அந்த இம்ப்ரெஷன் வந்துடும். ஸோ மேலே நம்ம எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. கேன்வாஸ்லேயும் அந்த சென்டரை மார்க் பண்ணிவிட்டு கீழே அந்த கர்வ் கரெக்டாக அந்த சென்டர் லைன் இருக்கு இல்லைங்களா, அங்கே பின் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு அயன் பண்ணிவிடுங்க. க்ளூ இருக்கிற சைடு வந்து ஃபேப்ரிக் மேலே ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே அயன் பண்ணிவிடுங்க. இதை மெயின் ஃபேப்ரிக்கோடைய நல்ல பக்கத்துக்கு மேலே, மெயின் ஃபேப்ரிக் வந்து இதை நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ண போகிறோம். அதனால் ப்ளவுஸோடைய நல்ல பக்கத்துக்கு மேலே நீங்கள் இதை கரெக்டாக சென்டர், ப்ளவுஸோடைய சென்டரும் கேன்வாஸோடைய இந்த சென்டரும் வச்சுட்டு ஒன்றா மூணுமே பின் பண்ணிவிடுங்க. கேன்வாஸு, லைனிங், அப்புறம் மெயின் ஃபேப்ரிக் பின் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த கர்வெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை காட்டுறேன் பாருங்கள். கேன்வாஸை நான் லைன் பண்ணுறேன் பார்த்தீங்களா, ட்ரா பண்ணுறேன் இல்லையா, கொஞ்சம் ஒரு 2 லைன் இன்ச் டேப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 2.2 இருக்கும் இல்லையா, 0.2 அந்த அளவுக்கு தான் நான் இதில் ஸ்டிச் பண்ண போகிறேன். கேன்வாஸோடைய எட்ஜஸில் ஸ்டிச் பண்ணாதீங்க, கொஞ்சம் முன்னாடி கரெக்டாக அந்த கர்வை நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள், ஏன்னா ஸ்கேலப் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண முடியாது. பிகினர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பிளெயின் கிளாத், பாப்ளின் கிளாத்தில் வந்து நீங்கள் இந்த கர்வ் லைன்ஸ் எல்லாம் வச்சுட்டு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ இந்த மிடில் ஆஃப் கர்வில் வந்துட்டு ரெண்டு கர்வுக்கும் மிடில் வந்துட்டு நான் நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக்கை மட்டும் டேர்ன் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது இந்த டிசைனை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் பொறுமையாக மறுபடியும் அந்த மிடில் பார்ட்டில் வந்து நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக்கை மட்டும் டேர்ன் பண்ணுறேன் பாருங்கள்.
இப்படி நீங்கள் தைக்கும்போது மட்டும்தான் ஒரு பர்ஃபெக்டான ஸ்கேலப்பை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். எப்படி ஸ்டிச் பண்ணணும் சேம் அதே மாதிரி நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த இடம் பாருங்கள், இந்த we shape மாதிரி இருக்குங்க இல்லையா, அங்கே தான் கொஞ்சம் முன்னாடி உள்ளே வந்துட்டு நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக்கை டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கேருந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். பாருங்கள், கர்வ் பார்ட்லலாம் வரும்போது கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த மிடில் பார்ட்டில் வர்றப்போ மட்டும் நீங்கள் நீடியில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இங்கே 3 ஸ்கேலப் தான் இருக்குன்றதுனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு அந்த கர்வ் கரெக்டாக வராது, எனக்கும் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகும். ஸோ அதனால் நான் மறுபடியும் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். மறுபடியும் நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் டேர்ன் பண்ணிக்கிட்டு நான் அந்த கர்வையை ஸ்டிச் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு, ஏன்னா ரொம்ப டைம் இருக்குன்றதுனால தான் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்களா, இன்னொரு ஸ்டிச்சஸும் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம ரொம்ப எட்ஜஸில் ஸ்டிச் பண்ணுறதுனால நம்ம லைனிங்கை கட் பண்ணிவிட்டு கட் பண்ணுறப்ப த்ரெட்டுமே சம்டைம்ஸ் கட் ஆகிடும். ஸோ அதனால் நான் ஒரு 2 ஸ்டிச்சஸாக கர்வியாக நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் ஒன் சைடு ஸ்டிச் பண்ணிட்டேன், நான் இந்த சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், நான் கொஞ்சம் ப்ளேஸ் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா கேன்வாஸில். ரொம்ப எட்ஜஸில் இல்லாமல் கொஞ்சம் முன்னாடி அப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறப்ப மிஸ்டேக் ஆச்சுன்னா செகண்ட் ஸ்டிச்சஸில் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். நான் இதை ஸ்டிச் பண்ணிட்டேன். எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் பாருங்கள். இப்போது கேன்வாஸில் லைனிங்லேருந்து 1/4 இன்ச் லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, கேன்வாஸ்லேருந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு லைனிங்கை நீங்கள் கட் பண்ணணும். லைனிங் கொஞ்சம் இருக்குங்களா அங்கே ஃபேப்ரிக்கு, ஸோ அந்த மாதிரி கட் பண்ணணும். ரொம்ப கேன்வாஸ் பக்கத்தில் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட் கொடுக்க முடியாது. இங்கே கட் கொடுத்தா தான் அந்த ஸ்கேலப் கர்வ் வந்து ஈஸியாக உங்களுக்கு டேர்ன் ஆகும். ஸோ அதனால் ஒரு 1/4 இன்ச் லைனிங்கை விட்டுட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த கர்வ் ஷேப் இருக்கு இல்லையா, ஷார்ப், அந்த ஷேப்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உள்ளே கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு நீங்கள் ஷார்ப்பான சிசர் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டரில் குட்டி குட்டியாக லைனிங்கில் நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். குட்டி குட்டியான கட் கொடுத்துக்கோங்க. அந்த கர்வ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, we shape மாதிரி, அங்கேயும் கொஞ்சம் கட் கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் லைனிங்லாம் கட் பண்ணிடுறேன்.
இந்த மாதிரி எந்த நெக் டிசைனுக்குமே நீங்கள் இந்த கட்ஸ் கொடுக்கணும். ஸோ இப்போ ஃபேப்ரிக்கை ஓப்பன் பண்ணிவிடுங்க. லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த நம்ம கேன்வாஸை இன்னொரு சைடை லைனிங்கோடு அட்டாச் பண்ணிவிடுங்க. இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோன்னா கேன்வாஸ் வந்து லைனிங்கில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்க, ஸ்கேலப்பை டேர்ன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபிங்கர் வச்சுட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி டேர்ன் ஆகிடும் ஈஸியாக ஸ்கேலப்பு. ஸோ எல்லாமே நீங்கள் டேர்ன் பண்ணிவிடுங்க. டேர்ன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணிவிட்டு இப்போது நான் மெயின் ஃபேப்ரிக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக அதோடைய சென்டர்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் டாப் ஸ்டிச் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் அந்த கர்வ் பார்ட் வர்றப்போ சேம் அதே தான் நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக்கை மட்டும் டேர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்துடும். ஸோ நான் அப்படியே கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ மெயின் ஃபேப்ரிக் மேலே டாப் ஸ்டிச் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த we shape, இந்த ஷார்ப் வரும் பார்த்தீங்களா, அந்த பாயிண்டில் வந்து நீடில் உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக நீங்கள் அதை மெயின் ஃபேப்ரிக்கை சரி பண்ணிக்கிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் இப்போது இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த டாப் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் முடிச்சிட்டேன். Lining to main fabric attach பண்ணுறதுலாம் உங்களுக்கு சேமாக தான் இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த ஸ்டிச்சஸை முடிக்க போகிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக சரி பண்ணிகிட்டே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? Main fabric to lining attach பண்ணுறதெல்லாம் சேம் தான் உங்களுக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் அதை ஸ்டிச் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.